ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், வாழ்க வளர்க.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. ஐயா கடந்த அந்த மூணு வீடியோ போட்டிருந்தோம், வெகு துல்லியமா சூப்பரான கணிப்பு சொன்னீங்க. அற்புதமான கமெண்ட் செக்ஷன்ல குவிஞ்சிட்டாங்க. அதுல கரெக்டா எப்படி சொன்னீங்க, இப்ப அடுத்த ராசியை போடுங்க, ஏன் இவ்வளவு டிலே ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஐயா.
ஓ கண்டிப்பா
இப்ப அடுத்த ராசியை நம்ம பார்த்துடலாம் ஐயா. எல்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த கடகராசியை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. MITHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். கடகம் காலச்சக்கரத்திற்கு நான்காவது ராசி. அந்த ராசியில குரு உச்சம்,
ம்
செவ்வாய் நீசம், சந்திரன் ஆட்சி, இப்படி மூன்று பரிணாமமும் இருக்கு. அங்கேயே பாருங்க, இந்த கடகராசிக்கு இயற்கையாகவே குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம் கனெக்ட் ஆகும் மறைமுகமா.
ம்
அப்ப கடகராசியில யாராவது பிறந்தாலே அவங்க குடும்பத்தில் ஒரு படி தலைத்து ஓங்குவார்கள், மேலே வருவாங்கன்னு அர்த்தம். ராசிநாதன் சந்திரன். இவங்க மனசு ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா சந்திரன் யாரு? பதினஞ்சு நாளைக்கு தேயிறவன், பதினஞ்சு நாளைக்கு வளர்றவன். அப்போ அவங்க மனசு எப்படி இருக்கும்? பதினஞ்சு நாள் பயங்கர ஹாப்பியாக ஓடுவாங்க, பதினஞ்சு நாள் போப்பா என்னப்பா வாழ்க்கை சோர்வாக இருப்பாங்க. இதுதான் அவங்க லைஃப் ஸ்டைல். கேட்டோம்னா ஒரு பாஞ்சு நாளைக்கு பயங்கர சந்தோஷத்தை பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு பாஞ்சு நாளைக்கு கடுமையான கவலையை பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்
இப்படியெல்லாம் அந்த சூழல் அங்கே இருக்கும். ராசிநாதன் கடகராசி, ராசிநாதன் சந்திரன்.
ம்
அவன் நீசமடைகிற இடம் அஞ்சாம் இடம்.
ம் அஞ்சாம் இடம்.
நீசமடைகிற இடம். அப்போ இவர்களுக்கு மேக்சிமம் பூர்வீகம் பலம் குறைவு. பூர்வீகம் பலம் குறைவு.
பலம் குறைவு.
தாய்மாமனால் புண்ணியம் குறைவு.
ம்
தாய்மாமனுக்கே சில நேரம் புத்திர தோஷம் இருக்கும், புத்திரர்களால் மனக்கவலை இருக்கும். சிலருக்கு எனக்கு தாய்மாமனே இல்லை சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தாய்மாமனால் மனக்கவலையும், தாய்மாமனுக்கு மனக்கவலையும், தாய்மாமனுக்கு புத்திர தோஷமும் உள்ள ஒரு ராசினா கடகராசி நம்ம சொல்லலாம்.
ம்
கடகத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூணு நட்சத்திரம் இருக்கும்.
ஆயிலும்.
அப்போ குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே அங்கே வந்துடும். இந்த மூணு நட்சத்திரமே என்ன சொல்லுது அப்படின்னா, கடகராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திரர்களால் கவலை உண்டு.
ம்
ஏன்னா குரு சனி உள்ள புத்திரர்களால் கவலை உண்டு.
கவலை
சனி புதன் உள்ள படிப்புல ஒரு பிரேக் ஆகிறது, படிப்புனால ஒரு பிரச்சனையாகிறது, படிப்பை நினைச்சு ஒரு மனக்கவலை போராட்டமாகிறது இருக்கும். சனி புதன் உள்ள இருக்கா, நண்பர்களால் ஏமாறாத கடகமே இல்லை.
அது சந்திரனோட வீடு, சனி நட்சத்திரம் இருக்கு, புதன் நட்சத்திரம் இருக்கு. பரம்பரையில குடும்பத்துல யாருக்காவது அம்மா வழி அப்பா வழி உறவுல யாருக்காவது இந்த ஃபிட்ஸ் இருக்குல்லங்க, வலிப்பு, அந்த தொந்தரவு வரும்.
ம். ஆமாங்க.
குடும்பத்துல யாருக்காவது வெரிகோஸ் வெயின் இருக்கும், இந்த நரம்பு புடைச்சிக்கிறதுல காலில், அந்த தொந்தரவு வரலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
தாயாதி வர்க்கத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மனம் சார்ந்த தொந்தரவு உடையவர்கள் இருப்பார்கள். அப்ப இதெல்லாம் கடகத்துக்கு உண்டான பொது. கடகத்துல உச்சமடைகிறவர் யாரு? குரு.
குரு.
அப்ப இந்த குடும்பத்துல பாருங்க, நல்ல ஆன்மீகம் நல்லா இருக்கும்.
ம்.
அம்மா வழியில சாமி கும்பிட்றவங்க சூப்பரா கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது தாய் வீடு.
கண்டிப்பாங்க.
அப்ப அம்மா வழியில சாமி கும்பிட்றவங்க நிறைய இருப்பாங்க. நல்ல ஆன்மீகத்தோட பக்தி மார்க்கத்தோட இருப்பாங்க. மாலை போடுறேன், கோயில் எடுத்து நடத்துறேன், கோயிலுக்காக நான் ஏதாவது செய்யறேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் கண்டிப்பா இருக்கும். அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். குரு உச்சமாகிற வீடுங்கிறதுனால கடகராசிக்காரங்கிட்ட இயற்கையாகவே ஈகோ இருக்கும்.
ம்.
ஒருத்தங்கிட்ட போய் நான் நிற்க மாட்டேன், தேவைப்பட்ட அவன் வரட்டும் அப்படிங்கிற அந்த ஈகோ இருக்கும். அதே போல மற்றவர்களை வழிநடத்துகின்ற சக்தி இருக்கும். குரு உச்சமாகிற வீடு இல்லையா, மற்றவர்களை வழிநடத்துகின்ற சக்தி இருக்கும்.
ம். வழிநடத்தும் சக்தி.
செவ்வாய் நீசமாகறதுனால கடகராசி பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கணவரால் மன நிம்மதி, மன உளைச்சல் உண்டு.
ம்.
மன நிம்மதி குறையும், மன உளைச்சல் உண்டு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு.
எதனாலங்க அது?
செவ்வாய் கணவர் இல்லையா, அவன் போய் அங்கே நீசமாயிடுறான்ல கடகத்துல. இது வந்து ம பெண்களுக்கு.
ம்.
பொதுவாக சகோதர சகோதரிகளுக்கு பலம் கம்மி. ஒரு குழந்தை பிறந்து, எனக்கு பின்னாடி பிறந்த ஒன்று இறந்துருச்சு, முன்னாடி ஒன்று இறந்துருச்சு, அவங்க நல்லா வாழலை, பிறந்தவங்க இணக்கமாக இல்லை, கஷ்டப்படுறாங்க, போராடுறாங்க, ஒற்றுமை குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் கடகத்துக்கு உண்டு.
ம். ம். ம்.
கடகம் வந்து தனிமையான வீடு. சந்திரன் ஒரே வீடு தானே, மற்ற கிரகத்துக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும், சந்திரனுக்கு ஒரே வீடு.
ம்.
இந்த கடகராசிக்காரங்க பாருங்க, எங்கேயாவது கொஞ்சம் இன்டீரியராக குடியிருப்பாங்க.
ம்.
ஒரு ஓரமாக இருக்கிறேன், தள்ளி இருக்கிறேன், கடைசியில் இருக்கிறேன்பாங்க. இந்த கடகராசி சிம்மராசி கடகலக்கண சிம்மலக்கணக்காரங்களாம் தனியாக போய் எங்கேயாவது ஒரு பக்கம் வீடு வாங்கி கட்டினாங்கன்னா அந்த இடத்துல மறுபடியும் நிறைய வீடுகாக ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
வீடுங்க இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, யாராவது கடகராசிக்காரங்க இருக்காங்க, சிட்டிக்குள்ளேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு ஒரு சைட் போடலாமா அப்படின்னா அவங்க போடலாம்.
ஆக ஆரம்பிச்சு. ம்.
கண்டிப்பாக அந்த இடத்துல வீடாகவும் கூட்டம் வரும், ஜனங்க வரும். கடகம் வந்து சந்திரனோட வீடு, அது நாலாவது வீடு.
ம்.
நாலு வருஷத்துல வளர்ச்சி. எத்தனை?
நாலு வருஷத்துல.
நாலு வருஷத்துல அந்த இடம் வளர்ச்சி ஆகும். இப்படி நிறைய கடகத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம்.
சிறப்புங்க.
ராசிநாதன் இல்லையா, கடகத்துக்கு சந்திரன்.
கண்டிப்பா.
ஆசிலேசன் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. ஆனா மெயினா அதான் ஏன் கேட்கலாம் வந்து, ஒரு முடிவு எடுக்க தெரியாம தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறதும் கடகம் தான்.
ஆ
அது எதனால இங்க அது மாதிரி நடக்குது?
ஆமாம், அதான் சந்திரன் போய் இப்போ மனசுங்கிற இடத்துல அஞ்சுல நீசமாகறான்ல, பாதகத்துல தானே உச்சமாகிறான்.
ம். ம்.
இப்போ நண்பர்களாலே மன உளைச்சல் வரும், பெண்களால் மன உளைச்சல் வரும்.
ம்.
இப்போ கடகராசிக்கு யாருக்காவது போய் பொண்ணு பார்க்குறோம் இல்லை மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு குழப்ப குழப்பமாயி தான் கல்யாணத்தவே நடத்த விடும்.
அந்த குழப்பங்கிறது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு.
சந்திரன் தானே குழப்பத்துக்கான ஒட்டுமொத்த ஆளுமே சந்திரன் தானே. அப்போ குழப்பம் இல்லாமல் இவங்க வாழ முடியாது. ரெண்டாவது வீடே சூரியனோட வீடு.
ம்.
சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் நடந்துக்குவாங்க.
ம்.
கொடுத்தா கொடுத்தது தான் வாக்குறுதி, நான் சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்குவேன். அதே மாதிரி வார்த்தைகளால் ஒருத்தர் கொல்றதும் இவங்களுக்கு கை வந்த கலை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் இப்படித்தான், இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போயிடா. ரெண்டாம் அதிபதி சூரியன். இவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சின்ன வருமானமாவது நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
ம்.
மேக்சிமம் கடகராசிக்காரங்களுக்கு வாடகை வருமானம் ஒத்து வரும். ரெண்டல் இன்கம் பண்ணலாமா அப்படின்னா ஒத்து வரும். உணவு தொழில் ஒத்து வரும் சிலருக்கு, டீச்சிங் ஒத்து வரும், போலீஸ், இராணுவம், உணவு தொழில், இதெல்லாம் உங்களுக்கு பலம்.
ம்.
இவங்க ஃபேமிலிக்குள்ளேயே இப்படியான நபர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் கணக்கு.
சிறப்புங்க. ஆனா இவங்க ரொம்ப இப்போ என்ன சொல்றது, மெயினா பாத்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு பதவி கிடைக்காம இருக்காங்க, நல்லா கடுமையா உழைக்கிறேன்ப்பா, ஆனா வந்து எனக்கு அந்த பதவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இருக்கு. அது எதனால இங்க அது?
ஆமாம், அஞ்சாம் அதிபதி செவ்வாய் நீசம் இல்லையா? அஞ்சு பத்து தான் பதவி, தொழில், வேலை.
ம்.
அவன் போய் செவ்வாய் ராசியிலேயே நீசமாகிறானே. ஆனால் வேலைக்கு போனால் ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், நிரந்தரமாக ஒரு வேலை ஓடிக்கிட்டு இருக்கு, சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
ம்.
இதெல்லாம் ப்ளஸ். மூணாம் அதிபதி புதன், மூணு குடையவர் பன்னெண்டு குடையவரும் புதன்.
புதன்.
இப்போ மூணாம் இடம்னா டாக்குமெண்ட்டு, பன்னெண்டாம் இடம்னா விரயம். ஒரு பத்திரத்தை தொலைச்சிட்டேன், என்கிட்ட இருக்கிற ரெக்கார்டெல்லாம் காணாமல் போயிடுச்சு, கையெழுத்து மாறிடுச்சு, இப்போ நான் ஆதாரில் ஒரு கையெழுத்து போடுற மாதிரி பேங்க்கில் மாற்றி போட்டால் நீ ச சண்டைக்கு வர்றாங்க, சத்தம் போடுறாங்க, சேஞ்ச் ஆகிறது.
ம்.
மூணாம் இடம். மூணாம் இடம்னா இடமாற்றம், பன்னெண்டாம் இடம்னா விரயம்.
ம்.
ரெண்டு மூணு இடம் மாறி மாறி வாழ்ந்துட்டேன் சார், ஒரு நிரந்தரமாக குடியிருக்க முடியல. ஸ்கூல் படிக்கும்போது நான் ரெண்டு ஸ்கூல் மாறினேன் சார், மூணு ஸ்கூல் மாறினேன் சார். ஆனால் கடகராசிக்காரங்க தாய் மாமன் மேலே பாசம் ஜாஸ்தியாக இருப்பாங்க எப்பவுமே.
ம்.
ஏன்னா மாமனுக்கு பேர் என்ன மாமன்? தாய் மாமன்.
மாமன்.
அப்போ தாய்னா யார்? சந்திரன்.
சந்திரன்.
மாமன்னா புதன்.
புதன்.
இப்போ சந்திரன் வீட்டில் புதன் நட்சத்திரமே இருக்கே.
சூப்பர்.
அப்போ தாய் மாமன் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. அவர் கெட்டவராக இருக்கலாம், ஆனால் என் தாய் மாமனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருப்பாங்க. கடகராசிக்கு இது ஒரு பலம். மூணாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதி ஆகிறார். அப்போ சிறு தூர பயணம், ஓடிக்கிட்டே இருக்கிறது, சில ஓட்டங்கள் நிறைய ஓடுறது, சார் நிற்கவே முடியல சார், ஏதோ ஒரு வேலை ஓடிக்கிட்டே இருக்கிறேன் சார்ங்கிற லைஃப்.
ம்.
இதெல்லாம் கடகம்.
சிறப்பு.
கடகம் வந்து ஒரு நல்ல ராசி சார். குரு உச்சமாகிறது யாரு, எத்தனை பேருக்கு கிடைக்கும்? குரு உச்சமாகிற ராசி இல்லையா கடகம். பூர்வ புண்ணிய பலன் அங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். நீங்க கடகத்துல பிறந்தீங்கன்னா புண்ணியம் தான் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம். ஆனா கடகம் வந்து ஒரு அற்புதமான ராசின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த கருணையெல்லாம் பாக்குறாங்க, கருமை கருணை பார்த்து ஒரு உதவி பண்ணி அதை சிக்கிறது இவங்க தான் ஐயா.
மனசு கேட்காதே. பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்ட்டானே.
கல்லு.
ஐயோ என் மனசு, என் மகன், என் உலகம். அது தாய்மார்களெல்லாம் கடகத்துல பிறந்த தாய்மார்கள்லாம் மகனை விட்டு கொடுக்கவே முடியாது. அந்த தா அந்த மகன் வந்து எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, நான் என் மகனை விட்டு கொடுக்கவே மாட்டேன், அவன் தான் என் உலகம்னு வாழ்றதெல்லாம் கடகராசிக்காரங்களோட அம்மா தான்.
கடகம்.
வேற வழி இல்லை, அப்படிதான் இருப்பாங்க. சொத்துக்களால் வெள்ளங்கம் வரும்.
ம்.
நாலு பதினொன்று பாதகமே பதினொன்று, சொத்துக்களால் வெள்ளங்கம்.
ம்.
கடகராசியில் பிறந்தவங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸு ஏதாவது ஒன்று இருக்கிறது, சொத்துக்கள் நிலைச்சு ஒரு சில வில்லங்கங்கள் வர்றது, வாகனம் பழுதாகிறது, வாகனங்களால் வில்லங்கம் சிரமங்கள் வர்றது, வீடு கட்டினதுக்கப்புறம் கடனாளியான வீடு கட்டி பிரச்சனையை சந்தித்தேன், ஒரு வீடே கட்ட முடியல, இப்படியெல்லாம் நடக்கிறதுல கடகம்.
ம்.
நாலுங்கிறது சொத்து, நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவனே சுக்கிரன், பதினொன்று பாதகம்.
ம்.
அப்போ அதனால பிரயோஜனம் கம்மி, புண்ணியம் இல்லை, மன நிம்மதி இல்லைன்னு வாழ்கிற கேஸ், ஒன்றும் பண்ண முடியாது. தாயாரோட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, மூத்தவங்க இருந்தாங்கன்னா அம்மாவுக்கும் மூத்தவங்களுக்கும் சேராது.
ம். ம்.
இந்த ஜாதகர் கடகராசி ஜாதகரோட அம்மா இருப்பாங்க, அவங்க அம்மாவுக்கு மூத்தவங்க இருப்பாங்கல்ல, அக்காவோ அண்ணனோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒத்து வராது.
ம். ம். ம்.
இவங்க ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா மூத்தவங்க இவங்களை விட நல்லா இருப்பாங்க.
ம்.
அம்மாவோட அண்ணனோ அக்காவோ இருந்தா இவங்களை காட்டில் அவங்க கொஞ்சம் மேன்மையாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர் ஒருவரே செவ்வா.
ம்.
மேக்சிமம் கடகராசியில் பிறந்தவங்களை தத்து கொடுத்து வாங்குறாங்க, தத்து கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
வாங்குறாங்க.
அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் செவ்வாய்ங்கிறதுனால அது நீசமாகுது இல்லையா ராசியிலேயே, அப்ப தத்து கொடுத்து வாங்குற ப்ராசஸ் நடக்குது. இவங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் சில நேரங்களில் புத்திர சோகம் ஏற்படுது. குழந்தை பிறந்து இறந்துச்சு, குழந்தை லேட்டாக கிடைச்சது, குறை பிரசவமாக இருந்தது, குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஆச்சு அப்படிங்கிற கண்டிஷனில் வாழ்கிறாங்க. சில நேரங்களில் குலதெய்வத்தில் குழப்பம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி நீசமாகறான். குலதெய்வத்திலே குழப்பம் இருக்குது சார், குலதெய்வம் போயிட்டு வந்தாலே எங்களுக்கு ஒத்து வர்றதில்லை, ஏதோ ஒரு மைனஸாக இருக்குது, இல்லை குலதெய்வமே நாங்கள் கும்பிட்டு இருக்கிறது சரியா தவறான்னு தெரியல அப்படிங்கிற அமைப்பு கடகத்துக்கு இருக்குது. ஏன்னா ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர். இவர்கள் சுய தொழில் செஞ்சால் போராடி போராடி வாழ்கிறாங்க. கடன் இல்லாத தொழிலில் வாழவே முடியல. பார்ட்னர்ஷிப் போட்டால் வி விவகாரம் வில்லங்கம் பிரச்சனை. கணவன் மனைவியால், மனைவி கணவனால் ஒற்றுமை குறைவு மேக்சிமம் வருது. ஏதோ ஒரு போராட்டம் வருது, நெருக்கடி வருது அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு அஜீரண கோளாறு, தலை மூளை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, பேக் பெயின், ஹெல்த் இஷ்யூஸ், நரம்புகளால் சிக்கல்கள், இதெல்லாம் இவங்க சந்திக்கிறாங்க.
சிறப்பு. அதான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் வேலை பார்க்குறவங்க அதிகமாகவே இருக்கிறாங்க ஐயா கடகத்தில்.
வெளிநாடு போய் வேலை, ஏன்னா ஒம்பது குடையவன் குரு உச்சமாகிற வீடு, ஆறு குடையவன் உச்சமாகிற வீடு.
ம். ம்.
அப்போ ஆறு வேலை, ஒம்பது வெளிநாடு, ஆறு வேலை ஒம்பது அரசு பணி, ஆறு வேலை ஒம்பது மருத்துவர்.
ம்.
ஆறு வேலை ஒன்பது ப்ரொஃபஸர், ஆறு வேலை ஒன்பது ஜோதிடர், குருமார்கள், டீச்சிங், பேங்கிங், உணவு தொழில், இதெல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ள லிங்க் ஆகும்.
குருமார்.
இல்லை சார் எங்கள் குடும்பத்தில் இல்லைன்னா பக்கத்து வீட்லேயாவது இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவங்களாவது அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும் சார். ஆறாம் அதிபதியே லக்னத்துல உச்சமாகிறார் ராசியில, கடகத்துல.
ம் ம் ம்
எதிரிகள் எப்படி அமைவாங்க தெரியுங்களா? பெரிய பெரிய ஆளு எதிரியே மாறிடுவாங்க.
பேர் சொல்லும் எதிரிகள்.
ஆ ஐயோ எதிரி நினைச்ச பயந்துக்கிற மாதிரியான எதிரிகள் ஆயிடுவாங்க கடகத்துக்கு. மிதுன ராசி ராமரு, கடக ரா லக்ன ராமரு, கடக லக்னத்துக்கு ஆறு குடைவனே குருவா வர்றதுனால எதிரி எப்படி உருவானா?
லக்னம்
ராவணன். எப்படி ஒரு அரசன், ஒரு சிவபக்தன், தனக்கு சமமான எதிரி மாதிரி உருவாகி நின்னான்ல, கடைசியில ராமர் அழிச்சாருன்னு வைங்க.
ராவணன்.
இவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, கடகராசிக்கு உங்களுக்கு எதிரியே வந்தாலும் கடைசியில வெற்றி உங்ககிட்ட தான்.
சிறப்புங்க, சிறப்பு.
வெற்றி உங்களுக்கு தான் வெற்றி. ஏன்னா ராமர் கடைசியை வென்றுட்டார், தெய்வ பிறவி வென்றுட்டார். கடகராசியில் யார் ஜனனமானாலும் சரி வனவாசம் மாதிரி தான். கடகராசியில் பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் பதினாலு வருஷம் பாருங்க, போராடி போராடி தான் மேலே வர முடியும். இவங்களுக்கு எப்போ பதினஞ்சு வயசு ஆகுதோ அதுக்கப்புறம் தான் வெற்றி. ஏன்னா ராமர் வனவாசம் போனது எத்தனை வருஷம்?
அதனால்
பதினாலு வருஷம். இவங்க கடக லக்னமாக வரும், இவங்க கடக ராசி கடக லக்னமாகவும் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ பதினாலு ஆண்டு காலம், முதல் பதினாலு ஆண்டு காலம் போராட்டம் தான். அதுக்கப்புறம் தான் வெற்றி, வளர்ச்சி. படிப்பு கெடுத்துருச்சு, ஹெல்த் இஷ்யூஸ் ஆச்சு, பிரச்சனையாச்சு, ஊரை விட்டு வெளியில் வந்தோம், ஏதோ சிக்கலாச்சு, ஏதோ ஒன்று நடந்துரும். இவங்களுக்கு இதெல்லாம் இருக்கு. ரெண்டு மூணு இடம் மாறி குடியிருந்தோம், போராடணும். பதினஞ்சு வயசுக்கு மேலே தான், எனக்கு பதினஞ்சு ஆகும்போது எங்கள் அப்பா நல்லா இருந்தாருன்னு கடகராசிக்காரங்க சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வளர்ந்தோம், ஜெயிச்சோம். அவங்க சக்திக்கு என்ன முடியுமோ அது வெற்றி. அப்படியான ஒரு அமைப்பு.
சிறப்பு.
இவங்க உணவு பழக்க வழக்கத்தால் உடம்புக்கு எடுத்துக்குவாங்க. உணவு பழக்க வழக்கத்தால் பேசுகிற பேச்சினால உறவுகளை கெடுத்துக் கொள்வார்கள்.
ம்
ஏன்னா ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரம் ஆறுல இருக்கு, உத்திராடம்.
ம்
நாலாம் அதிபதியோட நட்சத்திரம் பூராடம் ஆறாம் இடத்துல இருக்கு, கேது நட்சத்திரம் அங்க இருக்கு. அப்ப ரெண்டு ஆறு நாலு கனெக்ஷன். அப்ப ரெண்டு நாலு ஆறு நிறைய பேர்த்துக்கு வாடகை வருமானம் வரும். ரெண்டாம் இட வருமானம், நாலாம் இடம் சொத்து, ஆறாம் இடம் வழ வழக்கு. சிலருக்கு சொத்துக்கள்லேயே வழக்கு இருக்கும். நாலாம் இடம் தாயார், ஆறாம் இடம் ஹெல்த் இஷ்யூஸ். அம்மாவுக்கு சதாகாலம் உடல் பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஹிரண்யா தொந்தரவு, வயிறு பிரச்சனை, பேக் பெயின், சுகர், ஏதோ ஒரு ஒரு தொந்தரவு. அப்பாவுக்கு இதே மாதிரி தான் ஏதாவது டிஸ்டர்ப். அது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு. சில நேரம் அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை, சிலருக்கு அப்பாவுக்கு வந்து உடல் உபத்திரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்பா வந்து கடனாளி ஆனார், வழக்கை சந்திச்சார், ஹெல்த்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாருங்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ கடகராசியில் யார் பிறந்தாலும் தாயாருக்கும் தந்தையாருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஒரு வீட்டில் அம்மா அப்பா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அந்த குடும்பத்தில் கடகராசியோ கடகலக்கணமோ ஜனனமாவார்கள், ஆகாமல் போக மாட்டாங்க. இது வந்து உறுதியாக நடக்கும். ஆனால் செல்வாக்காக இருப்பாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு நாலு குடையவன் சுகமாக வாழ்கிற ராசி.
ம்
அப்போ கடகத்தில் யார் பிறந்தாலும் அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி சுகமாக இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சு குளிக்கிறது என்ன, கோயிலுக்கு போகிறது என்ன, பக்தி மார்க்கமாக இருக்கிறது என்ன, குரு உச்சமாகிற வீடு இல்லை, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சார் என் மகன் கடகம் தான், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய பதினாறு வயதிற்கு மேல் இந்த ஆன்மீகம் வரும். ஆன்மீகத்தில் திளைப்பார்கள், சாமி கும்பிட போவாங்க, போகாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக போகாமல் அது விடாது. மேஜரான கிரகங்கள் யாரு? சனி, புதன், குரு. அத்தனை மொத்த நட்சத்திரம் அங்கே தான் உள்ள ஒளிஞ்சிருக்கு கடகத்தில்.
ம்.
சனி, புதன், குரு.
குரு.
சனி பத பத்தொம்போது, குரு பதினாறு, புதன் பதினேழு.
பதினாறு.
மொத்த வருஷத்தையும் கூட்டிக்கிங்க. அந்த வருஷத்துக்கு அப்புறம் வளர்ச்சி, அந்த வருஷத்துக்கு அப்புறம் வளர்ச்சி, அந்த வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சொத்து சேரும், அந்த சொத்துக்களால் ஆதாயம் உண்டு.
இந்த மாதம் வளர்ச்சி.
இதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை புத்திர தோஷங்கள், புத்திர சோகங்கள் வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி கடகராசியில் ஏழுக்கும் எட்டுக்கும் உடையவர் ஒருவரே சனி. அப்போ மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கணும், இல்லை மனைவினால் கணவரால் மன நிம்மதி குறையணும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சில சிரமங்கள், கஷ்டங்களை கடகராசிக்காரங்க சந்திக்கணும், இல்லாமல் போகாது. ஏன் ரெண்டாவது குழந்தை பிறந்த குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸோ சர்ஜரியோ நெருக்கடியோ போராட்டமோ கண்டிப்பாக வரலாம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மனைவியும் சரியான நிர்வாக திறமை உள்ள லேடியாக இருப்பாங்க.
ம்.
இவங்க பேரில் ஏன் க கணவனா மனைவி, மனைவினா கணவன், இவங்க பேரில் நான் தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. எட்டாம் அதிபதி யாருன்னா சனி. எட்டாம் அதிபதி சனி. அவர் நீசமாகிற வீடு பத்தாம் வீடு. அப்போ தொழிலில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, திருப்தியாக இருக்காது. நாலாவது வீட்டில் உச்சமாகிறார். நாலு எட்டு தொடர்பு. அப்போ பிரம்மாண்டமான சொத்துக்களை வாங்கினேன், பிரம்மாண்டமான வாகனத்தை வாங்கினேன், அதனால நான் போய் லாக் ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. சக்திக்கு மீறி பேராசைப்பட்டு பிரம்மாண்டத்தை தொடர்றது இவங்க தான். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்பதாவது வீடு குருவோட வீடு. இவங்க தந்தையார் மரியாதையான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். உறவுகளுக்கு இல்லையோ அல்லது சங்கம் சமுதாயத்திலேயோ உள்ளூருக்குள்ளேயோ புகழான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்ந்திருப்பார்.
பேர் சொல்லும் தந்தை.
பேர் செல் பேர் சொல்லும் தந்தை. அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பத்து குடும்பத்து, அவங்க குடும்பம் பத்து குடும்பம் இருக்குன்னா பத்து குடும்பத்துல ஒரு முதன்மையானவராவது இருந்திருப்பார் கடகராசிக்காரர்.
ம்.
ஒன்பதாம் இடத்துல தான் சுக்கிரன் உச்சமாகுது. அப்ப தந்தை குடும்பத்தில் இரண்டு திருமணம் நடந்தவர்கள், திருமணமே ஆகாதவர்கள், கா தாமத திருமணம் செய்தவர்கள் உண்டு. சிலருக்கு தாமத குழந்தை, சிலருக்கு தாமத புத்திரம். புதன் நீசமாகிற வீடு ஒன்பதாம் இடத்துல. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது அப்பா, புதன்கிறது புத்தி, மனம். அவங்க அப்பா வழியில ஸ்கின் தொந்தரவு உடையவங்க இருப்பாங்க. அப்பா வழியில கண் பார்வை பிரச்சனை உடையவங்க இருப்பாங்க. அப்பா வழியில வந்து குரு அங்க ஆட்சி பெற்று புதன் நீசமாகி சுக்கிரன் உச்சமாகிற இடம். அப்ப இரண்டு திருமணம் நபர்கள் இங்க உள்ள இருப்பாங்க. தந்தையார் வந்து கண்டிப்பா ஒரு சொத்துக்களை இழந்தவரே.
தன்னோட சொத்துக்களை உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ எங்கேயோ ஒரு பக்கம் வாழ்ந்த இடத்துலையோ நான் விட்டுட்டு வந்துட்டேன், பராமரிப்பு இல்லை, இல்லை இழந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லாத கடகமே இருக்காது. பத்தாவது வீடு செவ்வாய் வீடு, தொழில் வீடு. இப்போ பத்து குடையவன் நீசமாகறான். அப்போ தொழிலில் வந்து அங்கே சனியும் நீசமாகுது. பத்து குடையவன் ராசியில நீசம், சனி பத்தாம் இடத்துலயே நீசம். அப்போ தொழில் போராட்டம் இல்லாத கடகமே இல்லை சார். நான் போராடாத வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுவாங்க. பதினோராம் இடமே வந்து பாதகம். அப்போ நண்பர்கள், மூத்த சகோதரம், சித்தப்பா, இந்த உறவுகளால் துளியும் பிரயோஜனம் இல்லை. இது இது நம்ம அடித்து ஓங்கி சொல்லிடலாம், இவங்க இப்படித்தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு குழந்தையோட கணவனோ மனைவியோ கடகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்கள் குழந்தை இருக்குமில்ல, உங்கள் குழந்தையோட ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், இவங்க உங்களுக்கு தலைவலி தான்.
ம். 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 ம்.
இவங்க தலைவலி.
தலைவலி தான்.
ஆனால் இதில் குழந்தைங்க வாழ்க்கை கடகத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைங்க வாழ்க்கையை நினச்சி கவலைப்படாத கடகமே இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். மகனை நினச்சோ மகளை நினச்சோ ஒரு கசப்பு இல்லாமல் இவர்களெல்லாம் அண்ணன் தம்பிகளுக்காக அப்படி வாழ்வாங்க. கடைசியில் அவர்களே இவர்களுக்கு துரோகம் செய்பவர்களாக இருப்பார்கள், பிரச்சனை செய்பவர்களாக இருப்பார்கள். போராட்டத்தை சந்திக்காத கடகமே எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளால் மன நிம்மதி இழந்துதான் வாழ்வாங்க. இது எங்கே போய் மன நிம்மதி இழப்பாங்கன்னா சொத்துக்காக. எங்கே?
சொத்துக்காக.
ஏன்னா நாலு பதினொன்று பாதகம். கடகத்தில் பிறந்தவங்களுக்கு சொத்துக்களால் தான் அந்த அண்ணன் தம்பிகளால் அண்ணன் அக்கா தங்கச்சிகளால் வில்லங்கமே ஏற்படும். இல்லை சார் நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும்னா ஒரு டூ பர்சன்டேஜ் சொன்னால் பெரிய விஷயம். இந்த கடகத்துக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். பன்னெண்டாம் அதிபதியே புதன், அவன் நீசமாகிற இடம் மூணாம் இடம். இப்போ இவங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க யாராவது கடகத்தில் இளையவங்க இருந்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்து ஒரு போராடுவாங்க, அவங்க நெருக்கடியை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. இதில் வந்து கடகத்துக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது சார்.
அப்பா!
ஒரு ராசியை எடுத்து பிடிச்சோம்னா எவ்வளவு விஷயத்தை சொல்லிட்டு போகுது பாருங்க. அதே மாதிரி வாக்குஸ்தானாதிபதி போய் உச்சமாகிற வீடு மேசம், பத்தாம் இடம்.
ம்.
இவங்களுக்கு பேச்சு நாள் தொழில், வாக்கு நாள் தொழில், டீச்சிங், பேங்கிங், ரியல் எஸ்டேட், பேசி சம்பாதிக்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் இவங்களுக்கு பலம். இப்படி எல்லாம் இருக்கு. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சார் எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா.
அவங்களுக்கு நான் என்ன ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன்னா, அத்தனை பேர்த்துக்கு என்னால் பார்க்க முடியாதுங்க. நான் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் ஒரு ஐநூறு பேர் கூப்பிட்றீங்கன்னா நான் ஒரு ஆள் தான் பார்க்க முடியும். அதனால் உறவுகள், அன்பர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் நான் என்ன கே சொல்லிக்க விரும்புகிறேன்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் இது பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
லேட்டாக அவசரம், நான் நாளைக்கே பார்த்தாகணும், என்னால் நான் முடியல எனக்கு பார்த்தாகணும்னா என்னால் பார்க்க முடியாத சூழல், அதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா எல்லாம் அவசரப்படுறாங்க. ஃபோன் பண்ண உடனே நான் பார்த்துடணும், நான் சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி அவங்க மைண்டில் நினைக்கிறாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக நான் அதுக்காக பெரிய ஆளோ பெரிய பிஸியான ஆளோங்கிறதும் நான் அதையும் சொல்ல விரும்பலை. எனக்கு வேலைப்பளு அதிகம்.
அதையும் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா
அதனால நீங்கள் அவசரப்படணும், எல்லாம் அர்ஜென்ட்டாக நான் பார்த்தாகணும்னா என்னை நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டாம். உங்களுக்கு குடும்ப ஜோதிடர்கள், தெரிந்த அன்பர்கள், உங்கள் நண்பர்களே யாராவது ஜோதிடராக இருக்கலாம், அவங்கக்கிட்ட போய் பார்த்து உங்களுடைய குறையை தீர்த்து சந்தோஷமாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எங்கிட்ட நான் பார்க்கணும் கண்டிப்பாக அப்படின்னா லேட்டாகி, காலம் லேட்டாகும், டைம் ஆகி தான் என்னால் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் அன்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அற்புதமா டீகோட் பண்ணி சொல்லிட்டீங்க. கிட்டத்தட்ட கடகத்துக்கு இது வரப்பிரசாதமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா உள்ள இருக்கிற விஷயம் நிறைய டீகோட் பண்ணி சொன்னீங்க. அடுத்தடுத்த காணொலியில் வந்து அடுத்தடுத்த ராசிகளை பார்த்து பார்க்கலாங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்க வளர்க.